அரசியல் அரிதாரம் கலைஞ்சிருச்சுங்க, அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, அரசியலை விட்டே போயிடுவாருன்னு நான் எடுத்துக்கிடல.
Okay.
அதாவது நீங்க வந்து ஒரு மேக்கப் தரிக்கிறீங்க, அரசியல் அரிதாரம். நான் உங்க விஜய் வரேன்னு தான் சொல்றாரு. நீங்க ஏன் வரணுங்கிறத வேற கேள்வி. எங்களுக்கு நீங்களாம் வேணாங்க, வேற ஏற்கனவே இருக்காங்க, அவங்களுக்குள்ள நாங்க மாத்தி மாத்தி ஓட்டு போடுவோம்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்ப நீங்க வரேன்னு சொல்ற நீங்க இப்போ ஒரு சம்பவம் ஆயிப்போச்சு, உங்களோட 4வது 5வது கூட்டத்திலேயே சம்பவம் ஆயிப்போச்சு, நீங்க வந்தீங்களாங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த இடத்துல அரசியல் அரிதாரம் கலைஞ்சிருச்சு. ஒரு தலைவர், அந்த தலைவருக்கு எதிராக ஒரு 4-5 தலைவர்கள், அதுல ஏதோ ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து ஜனங்க தங்களோட நம்பிக்கையை தெரிவிப்பாங்கல்ல. அந்த தலைவரே ஓடி போயிட்டாரு அப்படின்னா நீங்க என்ன நம்பிக்கை தெரிவிப்பீங்க? சிக்கல் ஏற்படாத வரைக்கும் பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம் பார்த்தீங்களா, அள்ளுது இல்ல, ஒவ்வொரு ஊர்ல எவ்வளவு கூட்டம், எல்லாம் வந்து எங்க தலைவரை பார்க்க வந்ததுதான், தளபதியை பார்க்க வந்ததுதான், விஜய் அண்ணா நீங்க தான் நான் வரணும், இப்படிதான் போகும்.
ம். ஆமா.
அது பிராக்டிகல் ரியாலிட்டியில வந்து இது அப்படியே ஓட்டா மாறாது. அடிப்படையிலேயே தவெகவோட ப்ராப்ளம்ஸ் மல்டிஃபோல்டா தெரியுது. ஒண்ணு, அரசியல் ரீதியான அனுபவங்கள் இல்லை. தவெகவுக்கு ஆதரவு தர்ற கட்சிகளுக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு. என்னன்னா இவங்க நம்மகிட்ட வந்துட மாட்டாங்களாங்கிற ஹிடன் அஜெண்டா இருக்கு. அது ஓப்பனா சொல்றாங்க தமிழிசை, உனக்கு இந்த பிரச்சனையில இருந்து நீ தப்பிக்கணும்னா ஒரே வழி என்டிஏக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுனா. இதை விட பச்சையா சொல்ல முடியாது. இப்ப நேத்து பாத்தீங்கன்னா குருமூர்த்தியை போய் பார்க்க போகிறார் விஜய் அப்படின்னு, அது ஒரு பக்கம்.
ஆ.
அதாவது நீங்க ஊர்ல என்ன பஞ்சாயத்து நடந்தாலும் அதுக்குள்ள பிஜேபி வருது, குருமூர்த்தி வராரு, தமிழிசை வராங்க, அப்படி ஆயிருது. முதல் ரெஸ்பான்சிபிலிட்டி விஜய் எடுத்துக்கிடணும். அவர் எடுத்துக்கல. அவர் வந்து இதுக்கு அவரே மன்னிப்பு கேட்டிருக்கணும், அப்ப நான் வர்றேன்னு சொல்லியிருக்கணும். அவரோட கட்சிக்காரங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், எடுத்துக்கிடல. மாற்று கட்சிக்காரங்க இதை வச்சு நமக்கு ஏதாவது லாபம் இருக்கான்னு பாக்குறாங்க. அது மிகப்பெரிய மடத்தனம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர், மரியாதைக்குரிய முனைவர் tharasu shyam sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடக்குது. அவர் வந்து தனி ஃபிளைட் பிடிச்சி வந்து பனையூருக்கு வந்துட்டாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக, ஒரு தலைவர் அவரோட கூட்டத்துல வந்து இவ்வளவு பெரிய மாஸ் லெவல்ல ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு. 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த சமயத்துல அவர் குறைந்தபட்சம் அவர் இருந்திருக்கணும், அந்த பகுதியில இல்லாம போயிருக்கிறதுங்கிறது பொலிட்டிக்கலா அவருக்கு எந்த அளவுக்கு அது ஒரு பேக்லேஷா உண்டு பண்ணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னும் பலர் அரசியல் உற்று நோக்கு கவனிக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க, இதோட வந்து அவருடைய கரியரையே வந்து முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சம்பவமாக இது வந்து அமைஞ்சிடுச்சு. இதுல எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு திரு விஜய் அவர்கள். மக்களோடு மக்களாக நான் நிற்பேன், உங்கள் விஜய் நான் வர்றேன் அப்படின்னு சொன்ன விஜய் போயிட்டாரு உங்களை விட்டு அப்படின்னு சொல்றாங்களே. பொலிட்டிக்கலா திரு விஜய் அவர்களுக்கு இந்த சம்பவம், அவர் அங்கு இல்லாம போனது, அப்புறம் முறையற்ற தன்மையாக அவர் வந்து ரொம்ப லேட்டா அறிக்கை விட்டது, காம்பன்சேஷன் கூட முதலமைச்சரினுடைய அந்த அரசு தரப்புல கொடுக்கப்பட்ட அந்த 10 லட்சத்துக்கு பதிலா வந்து 20 லட்சம் அறிவிச்சது. இதெல்லாம் எப்படி பொலிட்டிக்கலா ஒரு பேக்லாஷ் கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் அரிதாரம் கலைஞ்சிருச்சுங்க, அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, அரசியலை விட்டே போயிடுவாருன்னு நான் எடுத்துக்கிடல.
ஓகே.
அதாவது நீங்க வந்து ஒரு மேக்கப் தரிக்கிறீங்க, அரசியல் அரிதாரம். நான் பெரிய அரசியல்வாதிங்க, எனக்கு எல்லாமே தெரியும், ஜனங்களை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியும், நான் கடைசி நேரத்துல வந்து ஃபைட் பண்ணியா கூட காப்பாத்திடுவேன் அப்படின்னு ஒரு சினிமாட்டிக்கா தான் இதை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கீங்க. பிராக்டிக்கலா என்ன பாலிசி அதெல்லாம் யாருக்குமே இன்னைய தேதி வரைக்குமே தெரியாது, அவருக்கே தெரியாது. ஏன்னா அவர் பாலிசியில அண்ணா பாலிசி இருக்கு, விஜய் எம்ஜிஆர் பாலிசி இருக்கு, அப்புறம் வந்து பெரியார் பாலிசி இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பாலிசியும் அவர் வச்சிருக்காரு. வேற என்ன புதுசா இருக்கா இல்ல சொல்லுங்களேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அண்ணா, எம்ஜிஆர், பெரியார் எல்லா பாலிடிக்ஸும் தான். அப்ப திமுக பாலிடிக்ஸுக்கும் இல்ல வந்து திக சொல்ற கருத்துக்களுக்கும் அண்ணா திமுக பாலிடிக்ஸுக்கும் இடையில என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இல்லை. அதை விஜய் சொல்றாரு, அவ்வளவுதான் பாயிண்ட். அதாவது எல்லாரையும் அனுப்பிடுங்க, நான் வந்துடுறேங்க, நான் உங்க விஜய் வரேன், இதான பாயிண்ட். வேற பாயிண்ட் என்ன இருக்கு?
ஆமா, ஆமா, ஆமா.
மத்தவங்களாவது வந்து ஓரணியில் தமிழ்நாடு இல்ல வந்து தமிழகத்தை காப்போம் அப்படியாவது வச்சிருப்பாங்க, என் மண் என் மக்கள் இப்படியாவது வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
இவர் நான் உங்க விஜய் வரேன்னு தான் சொல்றாரு. நீங்க ஏன் வரணுங்கிறத வேற கேள்வி. எங்களுக்கு நீங்களாம் வேணாங்க, வேற ஏற்கனவே இருக்காங்க, அவங்களுக்குள்ள நாங்க மாத்தி மாத்தி ஓட்டு போடுவோம்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்ப நீங்க வரேன்னு சொல்ற நீங்க இப்போ ஒரு சம்பவம் ஆயிப்போச்சு, உங்களோட 4வது 5வது கூட்டத்திலேயே சம்பவம் ஆயிப்போச்சு, நீங்க வந்தீங்களாங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த இடத்துல அரசியல் அரிதாரம் கலைஞ்சிருச்சு. ஆனா அவர் ரீதிங்க் பண்ணலாம், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. மைனஸ் பாயிண்ட் இதுல என்னன்னாங்க, சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பெரிய இந்த அளவுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க மாதிரி தெரியல. சரி, க்ரௌடு புல்லிங் வேற, க்ரௌடு மேனேஜ்மெண்ட் வேற, க்ரௌடு கண்ட்ரோல் வேற, மூணும் வெவ்வேறு.
ம்.
க்ரௌடு புல்லிங்னா பார்க்குற ஆர்வத்திலேயே ஜனங்க வர்றது. நீங்க ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், விஜய் வராரு, அஜித் வராரு, யாரோ ஒருத்தவங்க வராங்கன்னு சொன்னாலே பார்க்க வந்துருவாங்க,
ம்.
பார்க்க வருவாங்க, கலைஞ்சு போயிடுவாங்க. இது க்ரௌடு புல்லிங்க. இந்த க்ரௌடு புல்லிங்க நீங்க அதுக்கு பிறகு க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டா மாத்தணும். க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டா மாத்தணும்னா அவங்கள அரசியல் மயமாக்கணும், அரசியல் படுத்தணும். உலக சுற்றுவாலிபன் பட ரிலீஸுக்கு திமுக ரொம்ப பெரிய ட்ரபிள் கொடுத்ததுங்க 73. நான் அப்போ வந்து வேலைக்கே வந்துட்டேன். எம்ஜிஆர் மன்றத்தில் பழைய நண்பர்கள் அப்படியே தான் இருக்காங்க மதுரை. ஆனால் கவர்மெண்ட் அதிகாரி, நேரடியாக நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது, ஈடுபட்டால் சீட்டை கிழிச்சிருவாங்க. படப்பட்டியை வந்து மதுரைக்குள்ளே கொண்டு வர விட மாட்டேன், இந்த படம் ரிலீஸ் ஆனால் நான் சேலையை கட்டிக்கிறேன். யார் சொன்னா மதுரை மேயர் முத்தண்ணன்.
ஓ!
படம் ரிலீஸ் ஆனா நான் சேலையை கட்டிக்கிறேங்கன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். அவர் எப்படின்னாங்க, எங்க எம்ஜிஆர் மன்றத்துக்குலாம் அவர் தான் பொருள் உதவி கொடுத்தவர். 67 68ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து அப்போ ஆர்வி மில்லுக்கு ஏத்தாப்புல ஒரு டீ கடை வச்சிருப்பாரு.
ஓ!
அப்ப நம்ம போனோம்னா ஃப்ரீ டீ எல்லாம் கொடுப்பாரு. ஏ என்னையா இங்க வா, இங்க வாடா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? எங்க சின்ன மாமாவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வேற அவரு, என்னைய வேற பெர்சனலா தெரியும்.
Okay.
அப்போ உழவு சுற்று வாலிபன் படத்துக்கு முத்தனம் பெட்டி எடுத்துருவாரு, படச்சுருலாம் தீ வச்சு கொளுத்திடுவாருங்கிற டாக் வந்துருச்சு. அப்ப நாங்க என்ன பண்ணோம்னா அப்படியே சோழவந்தான் ஸ்டேஷனுக்கு போய் பெட்டியை அதுலே முந்தின ஸ்டேஷனுக்கு முந்தின ஸ்டேஷனுக்கு இறக்கி, நான் ஜாவா மோட்டர் சைக்கிள் வச்சிருந்தேன், அதுக்கு பின்னாடி வச்சு மீனாட்சி தியேட்டருக்கு கொண்டு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி, இது ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன வயசுல இருந்தோம்னா 21 வயசு 22 வயசுல இருந்தோம். நம்மகிட்ட வண்டி வாகன வசதி இருந்துச்சு, மன்றத்துக்காரங்கிட்ட எதுவும் கிடையாது. கொண்டு வந்து சேர்த்தாச்சு, படத்தை ரிலீஸ் பண்ணியாச்சு. ஆனால் அப்ப அதிமுக பிறந்துருச்சு.
ஓகே.
72 நாங்கள் திமுகல இருந்து மைக்ரேட் ஆகி வந்து அந்த என்டையர் அரசியல் பயிற்சியோட உள்ள வரோம் களத்துக்குள்ள.
Okay, okay.
அப்படியே வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டோம்.
ம்.
இதுக்கு இடையில எல்லாமே ஒரு சில சில வாரங்கள் தாங்க டிஃபரன்ஸ். நான் சொல்ற இந்த சம்பவங்களுக்கும் திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்கும்.
ஓகே.
இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி.
ம், ம், ம்.
ஆளுங்கட்சி திமுக, மத்திய ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சி, பெரிய தலைவர் காமராஜர், எல்லாத்தையும் தாண்டி இவர் ஜெயிக்கிறார்.
ஜெயிக்கிறாங்க.
அப்ப என்னாச்சு, வத்தலகுண்டா ஆறுமுகம்னு ஒருத்தருங்க, வத்தலகுண்டா அவரை கொலை பண்ணிட்டாங்க.
ஓ!
உள்ளூர் தகராறா என்ன அது தெரியாது. ஆனா கொலை பண்ணாங்கன்ன உடனே ஆட்டோமேட்டிக்கா அது அரசியல் தான், அரசியல்னு சொல்லியாச்சு. முதல் நாள் அவர் எம்ஜிஆருக்காக கூட்டம் போட்டாருங்க, கூட்டம் அவர் வரல, வேற தலைவர்கள் வந்தாங்க. அந்த தலைவர்களை வச்சு கூட்டம் போட்டுட்டு அவர் ரிட்டர்ன் ஆகும்போது he was murdered. Murder ஆகி ஊரே கொந்தளிச்சு ரணகளமா இருக்குங்க. வத்தலகுண்டுங்கிறது திண்டுக்கல் பக்கம் தான். திண்டுக்கல் வத்தலகுண்டு டோட்டலா. அப்போ நான் திண்டுக்கல்ல திருப்பி நான் பணி நிமித்தம் திருச்சி ஹெட் குவார்டர்ஸ் திண்டுக்கல்ல பணி நிமித்தமா இருக்கேன், வேளாண்மை அதிகாரி. போயாச்சு, எல்லாரும் போயாச்சு. டக்குன்னு எம்ஜிஆர் வந்துட்டார். அதிமுக கட்சி தலைவர், சினிமா ஸ்டாரு, மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஆளுங்கட்சி எதிர்ப்பு, ஆளுங்கட்சி என்ன வேணாலும் செய்யுங்கிற ஒரு பெரிய இதே மாதிரியான சதி குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் தாண்டி அவர் வந்து வத்தலகுண்டு ஆறுமுகம் வீட்டுக்கு போய் அவங்க மனைவிக்கு இன்னும் வரைக்கும் அந்த போட்டோஸ் இருக்கு, மனைவிக்கு ஆறுதல் கூறி இவ்வளவும் நடக்கும்போது தான் ஒரு சினிமா ஸ்டாரு, அவர் ஏற்கனவே அரசியல் தலைவர் ஆயிட்டாரு, எம்எல்ஏ எல்லாம் ஆயிட்டாருங்க.
ஓ! எஸ், எஸ்.
அந்த எஸ்டாப்ளிஷ்டா இந்த லீடரை நம்ம நம்பலான்னு ஜனங்களுக்கு உணர்த்துறது, கட்சிக்காரனுக்கு இல்ல, ஜனங்க. அவன் தானே ஓட்டு போட போறான் நாளைக்கு.
எஸ்.
அப்போ கலைஞரை தோக்கடிக்கணும்னா ரைட்டு எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாதாங்க முடியும் அப்படின்னு ஒரு உணர்வு வரணும். அப்ப ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா விஜய்க்கு ஓட்டு போட்டால் தான் வருங்க அப்படின்னு ஒரு உணர்வு வரணும் இல்லையா?
ம். ம்.
ஏன்னா அப்பவும் காமராஜர் பெருந்தலைவர்கள் இருந்தாங்க, இப்பவும் இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி பலரும் இருக்காங்க. அப்போ ஒரு தலைவர், அந்த தலைவருக்கு எதிராக ஒரு 4-5 தலைவர்கள், அதுல ஏதோ ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து ஜனங்க தங்களோட நம்பிக்கையை தெரிவிப்பாங்கல்ல. அந்த தலைவரே ஓடி போயிட்டாரு அப்படின்னா நீங்க என்ன நம்பிக்கை தெரிவிப்பீங்க?
ஆளுங்கட்சி தடுத்துருச்சுங்க அப்படின்னா அதெல்லாம் பொருத்தமே கிடையாது. ஏன்னா எம்ஜிஆரே அன்னைக்கு தடுத்தது தான்.
<chuckles> ம். ம்.
தடுத்தது மட்டும் இல்லைங்க, பாதுகாப்பு கொடுக்கல, அப்புறம் வந்து மோத்துல ஆசிட் விட்டுருவாங்க, எம்ஜிஆர் மோத்துல ஆசிட் வீசிடுவாங்கங்க, அப்படியெல்லாம் சொன்னதுதான் அப்போ. ஆனா அந்த தலைவருக்கு என்ன தைரியம் அப்படின்னா, நம்ம போவடா என்ன வேணாலும் வரட்டும்ங்கிற தைரியம் தான். அது வந்து விஜய்கிட்ட இல்லை. அதான் அதோட சிக்கல்.
ஓகே.
இப்போ விஜய்கிட்ட இல்லைன்னு ஒன்னா அவங்க கட்சிக்காரன்ட்டையும் இல்லை. அதனாலதான் அவன் ஓடி ஒளிஞ்சிட்டான்.
தலைமறைவாயிட்டான்.
அவன் ஏன்னா அவனால ஃபேஸ் பண்ண முடியல.
ம், ம், ம்.
இது எல்லா ஊர்லயும் இப்படிதான் இருக்கும்.
ஓகே.
சிக்கல் ஏற்பட்டுருச்சுன்னா எல்லா ஊர்லயும் இப்படிதான் இருக்குங்க.
<chuckles>
சிக்கல் ஏற்படாத வரைக்கும் பார்த்தீங்களா எவ்வளவு கூட்டம் பார்த்தீங்களா, அள்ளுது இல்ல ஒவ்வொரு ஊர்லயும் எவ்வளவு கூட்டம், எல்லாம் வந்து எங்க தலைவரை பார்க்க வந்ததுதான், தளபதியை பார்க்க வந்ததுதான், விஜய் அண்ணா நீங்க தான் நான் வரணும், இப்படிதான் போகும்.
ம். ஆமா.
அது பிராக்டிகல் ரியாலிட்டியில வந்து இது அப்படியே ஓட்டா மாறாது. கட்சிக்காரன் பிற கட்சிகள் வராது. இப்ப அண்ணாமலையே என்ன தப்பு பண்றாருங்க, அவர் தனித்தலைவராக தானே வந்தார் அண்ணாமலை, திமுக ஏத்தாரு, ரைட்டு. ஆனா what ever it is, ஒரு வேற ஒரு சித்தாந்தத்தை சொல்லி ஒரு பெரிய கிரௌடெல்லாம் மொபிலைஸ் பண்ணி டெவலப் ஆகி வந்தார்ல. இப்ப டக்குன்னு அவரும் வந்து கொஞ்சம் விஜய் மாதிரியே பேசுறாரு, விஜய்க்கு ஆதரவா. இதெல்லாம் சதிங்க, செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாரு, விஜய் பக்கம் பெரிய தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. அது வந்து மிக தவறான ஒரு போக்கு. அப்ப செந்தில் பாலாஜி எப்படிங்க 10 நிமிஷத்துல போய் சேர்ந்தாரு அப்படின்னு கேட்கிறாரு. விஜய் எப்படி 10 நிமிஷத்துல வெளியில போனாருன்னு யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. 10 நிமிஷங்க செந்தில் பாலாஜி வந்துட்டாரு.
ம்.
செந்தில், ஏன்னா நீங்க குறிப்பிட்ட மாதிரி செந்தில் பாலாஜியோட நேம் பண்ணியிருக்காங்க ஒரு அஃபிடவிட்ல. நாளைக்கு இந்த மேட்டர் வருங்க, கோர்ட்ல வரும்.
ஓ!
2 அஃபிடவிட்டுங்க இதுல. அது ஏன் ரெண்டுன்னு தெரியல எனக்கு. மதுரை ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷனுங்க, அது தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு தலைவர் சார்பா.
ம். ம், ம்.
சென்னை ஹைகோர்ட்லயும் ஒரு பெட்டிஷன்.
ஓகே.
இப்ப 2 பெட்டிஷன் போட்டு பிரேயர் என்னன்னா சிபிஐ விசாரணை தான்.
ம்ஹ்ம்.
அப்ப 2 பெட்டிஷனும் ஒரே நேரத்துல ஒரே ஹைகோர்ட்டோட பிரான்ச்சும் மெயினும் எப்படி விசாரிக்கும்? சென்னை ஹைகோர்ட்டு மெயினுங்க, மதுரை பிரான்ச் கிளை தானே, உயர்நீதிமன்ற கிளை தானே, அது எப்படி விசாரிக்கும்?
ம், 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 ம். ஆமா, ஆமா, ஆமா. கிளை தான்.
அந்த இடத்துல அது டிலே ஆகும்.
ம், ம், ம்.
ஏன் போட்டாங்கன்னு தெரியாது. ரெண்டு அஃபிடவிட்டையும் கம்பேர் பண்ணுவாங்க. ஒரு அஃபிடவிட்ல செந்தில் பாலாஜி நேம் இருக்கு, ஒரு அஃபிடவிட்ல நேம் இருக்க மாதிரி தெரியல. அப்போ வெக்கேஷனுக்கு பிறகுதாங்க இது வரும். நமக்கு வந்து இப்போ பூஜா வெக்கேஷன் கோர்ட்டு, உடனடியா ஹைகோர்ட்ல இருந்து எந்த உத்தரவும் வர மாதிரி தெரியல.
ஓகே. ம், ம்.
அதுக்குள்ள இவங்க ஒரு நபர் கமிஷன் போட்டாச்சு. ஒரு நபர் கமிஷன் ஏன் இவ்வளவு அவசரமா போட்டீங்கன்னு நீங்க கேட்க முடியாது, அது அரசாங்கத்தோட உரிமை. இதே ஜட்ஜி தானேங்க ஸ்டெர்லைட் மேட்டர்லயும் இதே ஜட்ஜி தானே ஒரு நபர்.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப அதிமுக யாரை போட்டுச்சோ அவங்கள தானே திமுகவும் போட்டிருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அதுல வந்து பாரபட்சம் காட்டிட்டாங்கன்னு நீங்க சொல்ல முடியாது. அவங்க உடனடியா போய் விசாரணை எல்லாம் தொடங்கியாச்சு, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ஷன் பண்ணியாச்சு. அப்ப அது எல்லாமே ஹைகோர்ட் மேட்டரா போகும். அவங்க சீனியர் ஜட்ஜா இருந்து ரிட்டையர் ஆனவங்க தான். உடனடியா இந்த ஜட்ஜஸ் வந்து ஒரு நபர் கமிஷன் முடக்க மாட்டாங்க. சிபிஐ விசாரணை எல்லாம் உத்தரவு போடுறதெல்லாம் ரொம்ப கடினங்க. அப்ப அடிப்படையிலேயே தவெகவோட ப்ராப்ளம்ஸ் மல்டிஃபோல்டா தெரியுது. ஒண்ணு, அரசியல் ரீதியான அனுபவங்கள் இல்லை. தவெகவுக்கு ஆதரவு தர்ற கட்சிகளுக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு. என்னன்னா இவங்க நம்மகிட்ட வந்துட மாட்டாங்களாங்கிற ஹிடன் அஜெண்டா இருக்கு.
ஓகே.
பிஜேபியோட ஹிடன் அஜெண்டா என்னங்க? எப்படியாவது விஜய் வந்து நம்ம அணிக்கு ஆதரவு ஓப்பனா சொல்றாங்க தமிழிசை, உனக்கு இந்த பிரச்சனையில இருந்து நீ தப்பிக்கணும்னா ஒரே வழி என்டிஏக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுனா.
ம், ம்.
இதை விட பச்சையா சொல்ல முடியாது.
<laughs> ஓ! இந்த இது இந்த துயர சம்பவத்திலேயே இப்படி பேசுவது ரொம்ப வருத்தம் அளிக்குது.
அப்படி ஆமா, என்டிஏக்கு அது மட்டும் இல்ல, இது எல்லா இடத்துலயுங்க. இப்ப நேத்து பாத்தீங்கன்னா குருமூர்த்தியை போய் பார்க்க போகிறார் விஜய் அப்படின்னு, அது ஒரு பக்கம்.
ஆ, ஆ.
அதாவது நீங்க ஊர்ல என்ன பஞ்சாயத்து நடந்தாலும் அதுக்குள்ள பிஜேபி வருது, குருமூர்த்தி வராரு, தமிழிசை வராங்க, அப்படி ஆயிருது.
<laughs>
ராமதாஸ் பஞ்சாயத்துல பார்த்தோம்லங்க, அதை
ஆமா, ஆமா. சைதை துரைசாமி அவர்களும் போய் சந்திச்சாரு.
குருமூர்த்தி போனாங்கல்ல.
குருமூர்த்தி போய் சந்திச்சார்.
அப்படின்னா இங்க இருக்க எல்லா பிரச்சனைக்கும் முக்கிய காரணம் பிஜேபி தாங்கிற இமேஜ் வந்துடும் ஒண்ணு. அடுத்தது ஓபிஎஸ்ஓ இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களோ டிடிவி அவர்களோ எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில விஜய் ஓட்டு வங்கி நமக்கு பயன்படாதா? எந்த அரசியல்வாதியும் அப்படிதான் இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
பாலிடிக்ஸ்ல ஹிடன் அஜெண்டா இல்லாத அரசியல்வாதி யாரு? யாருமே கிடையாது. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள், இப்போ உதாரணமாங்க, நான் ராஜீவ்காந்தி கொலை அந்த 91 ஆக்டிவ் பத்திரிகையாளர் எல்லாம் ஒரே பின்னாடி வண்டியில போய் போரூர் இந்திரா காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கிற வரைக்கும் பார்த்துட்டு ஸ்ரீபெரும்புதூர்ல பேக் ஆயிட்டோம். 6 வண்டியோ 8 வண்டியோ பின்னாடி ஆயிட்டோம். வெடி சத்த மாதிரி கேட்டுச்சுங்க.
அப்பா! ம்.
டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுன்னு தான் நினைச்சோம் நாங்க உண்மையிலே.
ஓகே.
உள்ள போன பிறகு ராஜீவ்காந்தி இறந்தாச்சு, தூக்கிட்டு போறாங்க. ஜன நெரிசல், அதுல நெரிசல்ல இறந்தது கொஞ்சம் இப்படி. அப்புறம் மறுநாள் பூரா கலவரம்.
ஓகே.
கலவரம்னா யாரு பேர்ல அரசியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதோ அந்த கட்சி கொடியெல்லாம் கிழிச்சு எரிஞ்சாச்சு.
டிஎம்கே.
யாரு? திமுக. அப்போ இங்க வந்து டிவிகே கொடியெல்லாம் கிழிச்சு எரிஞ்சிருக்கணும்ல கரூர்ல.
ம்.
விஜய் வராரு, இல்ல சதி செந்தில் பாலாஜி தான் காரணம். அப்ப திமுக கொடியெல்லாம் கிழிச்சு எரிஞ்சிருக்கணும்ல. அரசியல்னா கோபம், அப்படி ஜனங்களோட கோபம் இருந்தா அப்படி திரும்புமேன்ற.
Okay, okay.
இறந்து போயிட்டாங்க நிறைய இதுல நீங்க பார்க்கலாம். அதெல்லாம் நாங்க பாடியை வாங்க மாட்டோங்க, நீங்க மேல இருந்து வந்து இன்னதுக்கெல்லாம் நீங்க இவனை அரெஸ்ட் பண்ணாதான் பாடியை வாங்குவோம். 3 நாள் 4 நாள் பாடி இருந்ததெல்லாம் பார்த்துருக்கோம்ல. கோர்ட் ஆர்டர் போட்டு பாடி வாங்கினதை பார்த்துருக்கோம்ல.
ஆமா.
ஆனா இதுல வந்து ஸ்மூத்தா வந்து எப்படி பாடிஸ் ஹேண்ட் ஓவர் ஆச்சு?
ம்.
இப்ப ஜனங்களோட மைண்டு வேறவா இருக்கு. அதாவது அவங்க பாக்குற ஆர்வத்துல போய் நம்ம மேலதாங்க தப்புனே அவன் நினைக்கிறான்.
ஓகே.
இந்த கூட்டத்துக்கு நம்ம போயிருக்கூடாது. சரிங்க, இறந்து போனதுல எல்லாமே சாதாரண ரொம்ப நடுத்தரத்துக்கும் கீழே இருக்க ஜனங்களால தெரியுறாங்க.
ரொம்ப பாமரர்களா, அன்றாட கூலிகளா தான் தெரியுது.
எங்க அன்றாடமா இருக்கவங்க, ரொம்ப ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு வந்தவங்க சாதாரணமா தெரியுறாங்க. பாவம், குழந்தைகளை பார்த்தாலும் அப்படித்தான் தெரியுது.
ம்.
அப்போ பியூர்லி சினிமா ஸ்டார் கிரேஸ்ல போனவங்க தான். மேட்டுக்குடி மக்களை யாராவது தெரிஞ்சாங்களா? மெத்த படிச்சவங்களை யாராவது இறந்து போயிருக்காங்களா? இல்ல டிவிக்காரங்க யாராவது இறந்து போயிட்டாங்களா? இப்போ பியூர்லி வந்துங்க ஜனங்களோட சினிமா ஆர்வம், அதுக்கு கூட்டம் கூடுதல், அப்போ நெருக்கமான இடத்துல வந்து பெர்மிஷன் வாங்குதல். மதுரையில நீங்க மாசி வீதியில பெர்மிஷன் வாங்கி கூட்டம் போட்டீங்கன்னா அங்கேயும் இந்த பிரச்சனை தானேங்க வரும். சித்திரை திருவிழாவிலேயும் அங்கதான் நடக்குது. இதை விட லட்சக்கணக்கான மக்கள் நெருகலான இடத்துல கூடுறாங்க. ஆனா எந்த பிரச்சனையும் ஏற்படுறதே இல்லை, இல்லையா? ஏன்? ஏன்னா number 1 crowd control, crowd management தானே தன்னெழுச்சியா நடந்துருது.
Yes.
நம்பர் 2 எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஓகே.
இப்ப வட இந்தியால நிறைய சாமியார்கள் கூட்டம் போட்டு அந்த சாமியார் கூட்டத்துல வந்து சாமியாரோட காலடிப்பட்ட மண்ணை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் போய் செத்து போயிட்டாங்க.
ம். ம். ம்.
நமக்கு என்ன இதுல ஒரு அவமானம்னாங்க, தமிழ்நாடு பெரிய அளவுக்கு முன்னேறிய மாநிலம், தமிழ ரொம்ப புத்தாலியா, முற்போக்கு, உலகத்தையே கட்டி ஆள்றான்னு சொல்லிட்டு நீங்க வந்து இல்லைங்க விஜய் வராரு, அந்த கூட்ட நெரிசலை சிக்கி வந்து என் புள்ள செத்து போச்சு, என் அக்கா செத்து போயிட்டாங்கன்னு சொன்னா அது அவமானமா இல்லையா?
முற்போக்கு சிந்தனை உடையவர். ம். சரி, சரி.
அப்ப ஏன் நம்ம ஜனங்களை நம்ம வந்து இன்னமும் அந்த பயிற்சியே நம்ம கொடுக்கல? இத்தனை தலைவர்கள் இருந்தோம்ல, பெரியாரா இருந்தா இது இந்நேரம் என்ன பேசிட்டு பாருங்க, ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா, நீ ஏன்டா போனாங்க அப்படித்தானே கேப்பாரு.
ஆமா, ஆமா. நிச்சயமா.
நீ செத்துட்ட செத்துட்டேன்னு ரூபா கேட்கறியே, நீ ஏன் போனேன்னு கேட்பாரா? கேட்க மாட்டாரா?
நிச்சயமா.
அப்போ அந்த இடமும் நம்ம தவறு பண்றோம்.
ஓகே.
தவறுகள் வந்து நிறைய பேர் தரப்புல இருக்கு. முதல் ரெஸ்பான்சிபிலிட்டி விஜய் எடுத்துக்கிடணும். அவர் எடுத்துக்கல. அவர் வந்து இதுக்கு அவரே மன்னிப்பு கேட்டிருக்கணும். அப்ப நான் வர்றேன்னு சொல்லியிருக்கணும். அவரோட கட்சிக்காரங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், எடுத்துக்கிடல. மாற்று கட்சிக்காரங்க இதை வச்சு நமக்கு ஏதாவது லாபம் இருக்கான்னு பாக்குறாங்க. அது மிகப்பெரிய மடத்தனம். மக்கள் இனிமேலாவது மாறணும். இந்த மாதிரி போய் அடிச்சு பிடிச்சி போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையா? நீங்க வெறுமனே ஸ்கிரீன்ல பாரு, அதுவே உனக்கு போதும் அப்படிங்கிற மனோபாவம் மாறணும். நாலாவது, இந்த அரசியல் விடிவெள்ளிகள்லாம் 10 பைசாக்கு தேராதுங்கிறதாங்க என்னோட கருத்து. இன்னும் சொல்ல போனால் ஜிகினா அரசியலே தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் என்பதுதான் எனது கருத்து.
இறுதியான பார்வை பதிவு செய்யுங்க சார். சட்டப்படி இது எப்படி வந்து பார்க்கப்படும்? நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் இதுக்கு உச்சபட்சமாக என்ன தண்டனையை கொடுக்கும் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்? அதேபோல விஜயினுடைய எதிர்காலம் நிறைவான கருத்து.
சட்டப்படி வந்து இனி ஒரு நபர் கமிஷன் அது ரொம்ப லாங் ரூட்டுங்க. உடனடியான பெரிய நிவாரணம்லாம் பெரிய தண்டனை எல்லாம் கிடைச்சிரும்னு எனக்கு தோணலை. எத்தனையோ ஒரு நபர் கமிஷன் நம்ம பார்த்துருக்கோம்.
ம், ம், ம்.
ஏற்கனவே ஒரு நபர் கமிஷன் ஸ்டெர்லைட் மேட்டர்ல கொடுத்தது, ஜெயலலிதா மர்ம மரணத்துல கொடுத்ததுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
ஆம். ம். ஆமா, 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 ஆமா.
அதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. இனிமேல் வந்து விஜயோட கூட்டங்கள் இந்த மாதிரி விஜய் இல்லை, யாரோட கூட்டமுமே ஜன நெரிசல் மிகுந்த இடத்துல நடத்தக்கூடாது. ரொம்ப கஷ்டங்க. வியாபாரிகளுக்கும் கஷ்டம், பொதுமக்களுக்கும் கஷ்டம்.
ஊருக்கு வெளியில தான் நடத்தணும். அப்படியான ஒரு நிலைமை வந்தாலே இதுல வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிரும்னு நான் நினைக்கிறேன். விஜய் அரசியல் விட்டெல்லாம் வெளியில வந்துருவாருங்களா? நான் அப்படியெல்லாம் பார்க்கல.
ஓகே.
அரசியலுக்குள்ளதான் அவர் இருப்பாரு. இன்னும் சொல்லப்போனா இதெல்லாம் நமக்கான ஒரு பெரிய நம்மளோட பாப்புலாரிட்டியை காட்டுதுன்னு கூட ஒரு தவறான சிந்தனைகள் கூட வரலாம். இது நேரடியா தேர்தலில் அவருக்கு அரசியல் லாபமா முடிஞ்சிரும்னு நான் கருதலை. ஒட்டுமொத்தமாக ரொம்ப ஒரு மனதை சங்கடப்படுத்திய விஷயம் இது. விஷுவலா டிவியில உடனே அன்னைக்கு சனிக்கிழமையே பார்க்கும்போது ரொம்ப அளவுக்கு இதயத்தை வருத்தியது. அது மட்டும் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன்.
ம். நிச்சயமா சார். இந்த கரூர்ல ஏற்பட்டிருந்த துயரம், அது சார்ந்த பின்னணி அரசியல், அதேபோல அந்த துயர சம்பவம், இது சம்பந்தமான பல சட்ட நுணுக்கங்களோடும் எங்க நேயர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம ETamil News சார்பாக, உங்களுடைய சார்பாகவும் அந்த 41 குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் சார். மிகுந்த நன்றி.